தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைத்தல், முறையாக விடுமுறை கொடுப்பனவுகள் வழங்கப்படாமை, தேயிலை உள்ளிட்ட சலுகைகளுக்கு நிபந்தனைகள் விதித்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தோட்ட நிர்வாகத்திற்கு எதிராக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இந்த கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர்.
இந்த துறைக்கிட்டையும் நாங்கள் வந்து ஆறு மாசமா பேசிட்டோம்.
இப்போ வந்து என்போல் அஞ்சு டிவிஷன் இருக்குது. அஞ்சு டிவிஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முதல்ல பெஸ்ட் குப்பை தூளை கொடுக்குறாரு தவிர, ரெண்டாவது வந்து முன்னே வந்து ஒரு ஹெக்டருக்கு உரம் போட வந்து நாலு ஆள், இப்போ நாலு ஆளில் வந்து மூணு நாளில் போட சொல்லி பைபாஸ் பண்ணுறாரு.
மெஷின் போட்டு கொழுந்து எடுக்கிறாங்க, மெஷின் போட்டு கொழுந்து எடுக்கிறாங்க, முப்பத்தஞ்சு கிலோ எடுக்கிறாங்க. ஆனா அவங்க முதல் ரவுண்ட் அந்த மலை எடுத்தா மறு ரவுண்டுங்களுக்கு அந்த இதில் கொழுந்து எடுக்க இயலாது. அந்த மலைகளையும் கொழுந்து கேட்குறாங்க.
தேதி வரைக்கும் வேலை இல்லைன்னா மாவு நிப்பாட்டுறாங்க, தூள் நிப்பாட்டுறாங்க. இப்போ நாங்கள் எதில் இங்கே சாப்பிட்றது, எதில் இங்கே தேத்தண்ணி குடிக்கிறது?
கவனயீர்ப்பு இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் ஏ பி சக்திவேல், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் உபத்தலைவர் எஸ் சிவானந்தன் உள்ளிட்டவர்கள் தோட்ட நிர்வாகத்துடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
தொழிற்சங்க சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டமுறைக்கு ஏற்றமாறு அவங்க செய்தாங்கன்னா தோட்டத்தை சுமூகமாக செஞ்சுட்டு போகலாம். நாங்கள் இந்த விஷயத்தை விடயத்தை இந்த கம்பெனி அதிகாரிகளுக்கும் அவர்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் இதை அறிவித்து தொழிற்சங்க ரீதியாக நாங்களும் இதுக்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம்.
கலந்துரையாடலை தொடர்ந்து பிரச்சினை தொடர்பில் தோட்ட முகாமையாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
மருந்து அடிக்கக்குள்ள அப்போ இவங்க அடிச்சிருக்குது ஆறு ட்ரிப்ஸ் தான் அடிச்சிட்டு வந்தது. அப்போ நான் சொன்னது, நீங்கள் அது எட்டு ட்ரிப் அடிச்சிட்டு போங்க. ஒரு ட்ரிப் அடிக்கிறதுக்கு பத்து பதினஞ்சு மினிட்ஸ் தான் போகும். அப்போ எட்டு ட்ரிப் அடித்தா ரெண்டு ஹவர் தான் அவங்க வேலை செய்கிறது. ரெண்டு ஹவருக்கு நாங்கள் இப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறது. அதுக்கு போயிட்டு ஆள் குறைச்சேன்னு அவங்க எதிராக இருக்குது. தூள் கொடுக்கக்குள்ள முப்பது நாள் வேலை செய்கிற ஆளுக்கும் அரை கிலோ கொடுக்குறது, ஒரு நாள் வேலை செய்கிற ஆளுக்கும் அரை கிலோ கொடுக்குறது. அது நான் சொன்னேன், நீங்கள் கட்டாயமாக பத்து நாள் வேலைக்கு வாங்க. பத்து நாள் வேலைக்கு வந்தேன்னா நான் அரை கிலோ தூள் தாரேன். இல்லாட்டி ஒரு நாள் ரெண்டு நாள் மாதத்துக்கு வேலை செஞ்சுட்டு அதே சலுகை முப்பது நாள் வேலை செய்கிற ஆளுக்கு கிடைக்குது சலுகை, ரெண்டு நாள் வேலை செய்கிற ஆளுக்கும் கிடைக்குது. அதுதான் நான் இல்லாமல் ஆகணும்.
இதேவேளை தமது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தாம் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.